Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவரை வாழ்த்துகிறோம். இந்த நாளிலேயும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டு வருகிறார், செய்து இன்னும் செய்வார், இன்னமும் என்ன செய்து கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில் தேவனுடைய வார்த்தைகளை நம்ம கேட்க போகிறோம். கர்த்தர் நம்மளோடு என்ன செய்கிறார்? நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்மளுடைய சொந்தங்களில் நிறைய நிறைய மனிதர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அந்த காலகட்டங்கள்லையும் என்ன செய்கிறாங்க, பரிசேயர், சதுசேயர், ஆயக்காரர் இப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து போன இடத்துலலாம் ஒரு சிலர் பாவிகள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு ஆவலாக இருந்தாங்களாம். இன்னும் நம்மளையும் என்னதுன்னா, நிறைய பேர் நிறைய இடத்துல நம்ம ஊழியம் செய்கிறோம், விசுவாசிகளாக இருக்கிறோம், சொந்தங்கள் எல்லாரும் மத்தியிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை சொல்கிறோம். ஆனாலும் அவங்களுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, இவன்லாம் சொல்ல வந்துட்டா பெரிய அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நம்ம பேசுகிற வார்த்தைகளை எடுத்துக்கொள்வதற்கு அவங்களுக்கு என்னது மனமே இருக்காது, நம்மளோட பழகுறதுக்கு அவங்களுக்கு இஷ்டமே இருக்காது. அந்நாட்களில் இயேசு கிறிஸ்துவை இவங்களை என்ன செய்கிறாங்க, முறுமுறுத்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துனுடைய போதனைகளை வார்த்தைகளை கேட்கிறதற்கு அநேகர் வந்து கூடி வந்தாங்க. பரிசேயர் ஆயக்காரர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து என்ன செய்கிறாரு, பாவிகளை எல்லாம் தங்கூட சேர்த்துக்கிட்டாரு சொல்லி முறுமுறுக்கிறாங்க. ஆலயத்துக்குள்ள அவங்களை சேர்த்துக்கொள்ள அவங்களுக்கு இஷ்டமே இல்லை, பார்த்துக்கிடுங்க. ஆனால் அதே சுச்சுவேஷன் இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கும் நிறைய வந்து மனம் திரும்பி ஆண்டவர் வந்து பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அழைக்கிறாங்க, கூப்பிடுறாங்க. ஒரு கூட்ட ஜனங்கள் வந்து என்ன செய்றாங்க, சபைக்குள்ள ஒண்டிக்கிட்டு மற்றவங்களை வந்து தங்க கூட சேர்க்கவே மாட்டாங்க. அவங்க வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்க மாட்டேங்குது, பார்த்துக்கோங்க. இவங்க வந்து என்னது, இந்த ஆயக்காரர் பரிசேயரை போல தான் இவங்க என்ன செய்றாங்க, இன்ன காலகட்டங்களே இருக்கு. அவங்க என்ன செய்றாங்க, இவங்க நம்மளை சார்ந்தவங்க, இவங்க மட்டும்தான் நம்ம கூட இருக்கணும், இவங்க கூட ஆராதனை பண்ணாதான் எனக்கு பிடிக்குது, இந்த மாதிரி மக்கள்லாம் வந்தால் எனக்கு பிடிக்கல, இந்த இப்படி அந்த இயேசு கிறிஸ்து காலத்திலையும் இருந்துச்சு. இப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு சிலரை நிராகரித்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சிலரை சேர்த்துக்கொள்வாங்க. இப்படியெல்லாம் செய்கிறது ஆண்டவருக்கு விருப்பமே இல்லை. ஆண்டவர் அதற்கு தான் அந்த 15ஆம் அதிகாரத்தை வாசித்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு 100 ஆடு இருந்துச்சு, ஒரு ஆடு காணாம போச்சு. அந்த காணாம போன ஆடை தான் குறித்து என்ன செய்தாராம், கவலைப்படுவார். ஆனால் 99 ஆடு தன்னோடு இருக்கிறதை குறித்து அவர் கவலைப்பட மாட்டார். அந்த ஒரு ஆடை கண்டுபிடித்தால் அவர் என்ன செய்வாராம், ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று வேதத்தில் அழகாக தெளிவாக ஆண்டவர் விளக்கி வைத்திருக்காரு. அதனால் ஆல்ரெடி நம்ம ஒருவேளை நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம ஆண்டவரோடு வசனத்தின்படி நம்ம வாழுகிறவர்களா, அவருக்கு பிரியமாக இருக்க வாஞ்சிக்கிறவர்களாய் நம்ம ஒவ்வொரு நாளும் இருக்கலாம். ஆனால் துளைந்து போன அந்த ஒரு ஆடை போல எத்தனையோ ஆடுகள் இந்த உலகத்தில் இருக்கு. ஆண்டவர் அதை தேடி தான் அந்த உலகத்துக்கு வந்தார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ துளைந்து போன மனிதர்களை நம்ம என்ன செய்யணும், இயேசு கிறிஸ்து கண்டுபிடிக்கும் பொழுது எப்படி சந்தோஷம் வரும் என்று சொல்லுகிறாரோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலும் காணாமற் போன மக்களை நம்ம என்ன செய்யணும், சேர்த்துக்கொள்ள நம்ம என்ன செய்யணும், ஆசைப்பட வேண்டும். அப்புறம் அதே மாதிரி அந்த வெள்ளிக்காசு, அன்றே ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாக இருக்கிறா, ஒரு வெள்ளிக்காசை தொலைச்சிடறா. ஒரு வெள்ளிக்காசை அவ தொலைச்ச உடனே அவ என்ன செய்யறா, அந்த வீட்டை என்ன செய்யறா, பெருக்கி கூட்டி அதை ரொம்ப சுத்தம் பண்ணிட்டே இருக்கலாம். சுத்தம் பண்ணும் பொழுது அந்த காசை கண்டுபிடித்த உடனே அயல் வீடு, அண்டகத்தார், பக்கத்து வீடு எல்லாத்துட்டையுமே போய் சந்தோஷப்படலாம். இதுல நம்ம என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது ஏன் ஆண்டவர் எழுதி வச்சிருக்காருன்னா, 10 வெள்ளிக்காசை உடைய அந்த ஸ்திரீ இப்போ ஒருத்தவங்க என்ன செய்றாங்க, ஆண்டவர் வந்து பெண்களை வந்து ரொம்ப ரொம்ப நேசிக்கிறார். வீட்டை கட்டுகிறது யாருடைய பொறுப்புனா பெண்ணுடைய பொறுப்பு. ஒரு பெண்ணு வந்து வீட்டை கட்டுகிறாள், புத்தி உள்ளவள் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். அப்போ பெண்ணுக்கு நிறைய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பொறுப்புள்ள பெண்மணியால் என்ன செய்ய முடியும்? சமுதாயத்தை கட்ட முடியும், வீட்டை கட்ட முடியும், நாட்டை கட்ட முடியும். எல்லாமே என்னது தேவனே சொல்லி இருக்கிறார். கட்டுகிற பொறுப்பு பெண்களுக்குரியது. அந்த பெண் வந்து சரியில்லாதவளாக இருந்தால் அந்த குடும்பம், ஒட்டுமொத்த குடும்பமே சரியா இருக்காது அருமையான தேவ பிள்ளைகளே. அதனால தான் இங்கே வந்து ஒரு பெண்ணை வந்து ஆண்டவர் என்ன செய்கிறார், உவமானமாய் சொல்லுகிறார். அவளிடத்துல வந்து அவள் என்ன செய்றா, 10 வெள்ளிக்காசு இருந்தாலும் கூட ஒன்று காணாம போனால் என்ன செய்றா, வீட்டை பூட்டிட்டு நல்லா என்ன செய்றா, கூட்டி பெருக்கி அதை கண்டுபிடிக்கிறது வரைக்கும் அவளுக்கு வந்து ஓய்வே இருக்காது, தூக்கமே இருக்காது அப்படின்னு. ஆமா அருமையான தேவ பிள்ளைகளே, நம்மளிடத்துல இருக்கிற ரட்சிப்பு, நம்மளிடத்துல இருக்கக்கூடிய பொறுப்பு, ஏதோ ஒன்று நம்ம இழந்துட்டான், அதை திருப்பி தேடி கண்டுபிடிச்சு எங்கே விழுந்தோம், எங்க இடத்துல ஓட்டையா இருக்கு, எங்க ஒழுகுது, எங்க போகுதுன்னு சொல்லி அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடித்துட்டு பிறகு அவ என்ன செய்றா, சந்தோஷமா இருக்கிறாள் என்று வேதத்துல அழகா சொல்லி இருக்கிறாள். அவ என்ன செய்வான், அந்த சந்தோஷத்தை தன் மட்டும் வைத்துக் கொள்ளாம அண்ட அயலகத்தார் எல்லார்கிட்டையும் போய் சொல்லுகிறான், இந்த நான் நீ காணாம போனதை கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு. இதுல இருந்து நமக்கு என்ன நம்ம தெரிந்து கொள்கிறோம்னு சொன்னா, காணாமல் போனது எத்தனையோ இருக்கு, தேவன் தெரிந்து கொண்டு தெரிந்து வைத்திருக்கிறதுல பிசாசு திருடி வைக்கிறது எத்தனையோ இருக்கு. அப்ப அப்படிப்பட்டதை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நம்ம ஓய்ந்திருக்கவே கூடாது. எந்நேரம் என்ன செய்யணும், அதை பெருக்கி என்ன செய்யணும், தேடிக்கொண்டே இருக்கணும். பிசாசும் அப்படிதான் என்ன செய்வான், அவனுக்கு ஓய்வு கிடையவே கிடையாது. அவனுக்கு 24 மணி நேரமும் அவனுடைய வேலையே என்னதுன்னா, கர்த்தருடைய பிள்ளைங்களை எப்படியாவது மடங்கடிக்கணும், அவங்கள தோல்வி அடைய பண்ணணும், அவங்கள ஒண்ணுமில்லாம ஆக்கணும், இதுதான் அவனுடைய கங்கணம். அப்ப அதை என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து தொலைத்திடக்கூடாது, அவன் கையில போயிடக்கூடாது. அந்த அவன் வந்து திருடேன், திருடிட்டு போறவன், அவன் பொய்யன், பொய்யன் கைக்கு போயிடக்கூடாது, திருடன் கைக்கு போயிடக்கூடாது. அதனால நாம என்ன செய்யணும், நம்மளுடைய வேலைகளில், நம்மளுடைய தாளந்துகளில், நம்மள்ட்ட கர்த்தர் கொடுத்த பொறுப்புகளை எதையாவது ஒன்றை தொலைத்திருந்தா அதை தேடி கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிறது வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓய்ந்திருக்க கூடாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் யாரையுமே வெறுமையாய் படைத்தவர் அல்ல, வெறுமையாய் நடத்துகிறவர் அல்ல. எல்லாருக்கும் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். குடும்பத்தை நடத்துவதற்கு, குடும்பத்தை காக்கிறதற்கு, குடும்பத்தை பிள்ளைகளை சரியாய் நடத்துவதற்கு எல்லாத்துக்குமே தலைவர் என்ற போஸ்ட் கொடுத்திருக்கிறார். ஒரு குடும்ப தலைவனுக்கு தகப்பன் என்ற போஸ்ட் கொடுத்திருக்கிறார். தாய்க்கு தாய் என்ற போஸ்ட், தலைவி அவங்க தான். அப்ப யாருக்குமே எந்த பொறுப்பும் இல்லாம இல்லை. கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை 1, 2, 5 என்று தாளந்துகளை கொடுத்துக்கிறார். குடும்பத்தை கட்டி காத்து பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழிகளை நடத்தி சரியான பாதைகளிலே கொண்டு வர பெண்மணியே தன்னுடைய தாளந்தை புதைக்காமல் சரியாய் நடத்தினவள் என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. அதற்கு படிப்போ பெரிய அந்தஸ்தோ பணமோ பொருளோ தேவையே இல்லை. கர்த்தருடைய கிருபையையும் அவரை அறிகிற அறிவும் நமக்குள்ளே இருந்தாலே நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சரியா தேடி கண்டுபிடித்துருவோம். கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவ என்ன செய்யலை, ஓய்ந்திருக்கவில்லை. அதுக்கு குறுக்கு வழி, பிசாசு பல குறுக்கு வழிகளை கொடுப்பான். அதுல எல்லாம் நீங்க போகவே போகாதீங்க. குறுக்கு வழிகளெல்லாம் போனீங்கன்னா நீங்க சாத்தானுக்கு இரையாயிருவீங்க. அவன் உங்களை மேற்கொண்டுட்டானா நீங்க என்ன செய்ய முடியாது, அதுக்கப்புறம் நீங்களே தப்ப முடியாது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து கிடந்து ஜெபித்து, நான் இந்த இடத்துல தொலைத்துட்டேன், எங்க தொலைத்தேன்னு தெரியல, அந்த இடத்துல எனக்கு காண்பித்து கொடுங்க, அதை நான் சரியா நான் திருப்பி எடுக்கணும், எடுத்து தேடி பிடித்து கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி கண்டுபிடிக்க பழகி கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் இல்லாம தொலைத்ததை தேடவும் முடியாது. அப்ப நீங்க என்ன செய்யணும், துதிக்கிறவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய், வேதம் வாசிக்கிறவர்களாய், வேதத்தை கேட்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய காரியங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது துளைந்து போனது எதுவாக இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கும் பொழுது அந்த வீட்டில் சந்தோஷம், சமுதாயத்தில் சந்தோஷம், குடும்பத்தில் சந்தோஷம், தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ கர்த்தர் எப்பொழுதும் சமாதானத்தை சந்தோஷத்தையும் கொடுக்கிற தேவன். அவர் கொடுத்த வாக்கின்படி, அவர் கொடுக்கிற வார்த்தையின்படி நம்மளுடைய காரியங்கள் எங்கேயாவது எதையாவது தொலைத்திருந்தா அருமையான தெய்வ பிள்ளைகளை கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல என்ன செய்யணும்? ஜெபம் என்ற ஆயுதத்தை கையில் எடுங்க. எடுத்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, எந்த இடத்துல போட்டேன்னு தெரியல, என்கிட்ட 10 இருந்துச்சு, ஒன்று காணாம போயிடுச்சு, அதை நான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி கருத்தோடு தேவனுடைய உதவியோடு எப்பொழுதும் எந்நேரமும் காத்திருந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கண்டுபிடிக்க உங்களுக்கு கிருபை பாராட்டுவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா, அந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். அநேக பிள்ளைகள் அப்பா தங்க கையில கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை துளைத்துட்டு இருக்காங்க. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவருக்கும் துணை கொடுப்பீராக. தேடி கண்டுபிடிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீங்க வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை தேடி எடுக்கட்டும் ஆண்டவரே. தேடி எடுத்து பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் இவங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. தேவைகள் சந்திக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18 கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது Pas.Beulah Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.